ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சேனலை சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, நம்ம வீடியோவுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு பார்ப்போம். நானூற்றி நாலு ரிசல்ட்டு நேற்றே சொல்லியிருந்தேன், ஜீரோ அஞ்சு ஆட்டத்தில் கண்டிப்பாக இறக்கணும். ஜீரோ வெற்றி கிடச்சிருக்கு, நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? வாங்க கெஸிங்கு பார்ப்போம். இருபத்தி ஒன்றாந்தேதி எட்டாவது மாதம் நடைபெறா வந்து Fifty Fifty ட்ராக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை கொண்டு வர போகிறோம். குழுக்கள் வந்து நூற்றி எட்டு அதுக்குள்ளே கெஸிங்கு தான் நம்ம சேனலை வந்து இன்றைக்கி கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இருபத்தி ஒன்றாந்தேதி எட்டாவது மாதம் நூற்றி எட்டாவது குழு குழுக்கள் கெஸிங்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். புதன்கிழமை நடைபெற ட்ராக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை பார்க்க போகிறோம். சரிங்க, நூற்றி எட்டாவது கெஸிங்கு தான் நம்ம சேனலை பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு நீங்களே பாருங்கள். ஆள் போர்டு பாருங்கள், ஒம்பது நாலுன்னு எடுத்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நூறு சதவீதம் நம்ம சேனலில் வந்து வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாது. உங்களுக்கே தெரியும், நம்ம ஓரளவு வெற்றி கொடுத்துருவோம்னு, மிஸ் ஆகாதுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், A board, B board, C board என்ன நம்பர் கொண்டு வர போகிறோம் நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஏ போர்டு பாருங்கள், ஒம்பது ஆறு ஆறுன்னு எடுத்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் பி போர்டு பாருங்கள், அஞ்சு ரெண்டுன்னு எடுத்துக்கிறோம். சி போர்டு பாருங்கள், ஒன்று எட்டுன்னு எடுத்துக்கோங்க. சரிங்களா friends? A board, B board, C board விளையாடுங்களா பாருங்கள். ஏ போர்டு பாருங்கள் ஒம்பது ஆறுன்னு எடுத்துக்கோம். பி போர்டு அஞ்சு ரெண்டுன்னு எடுத்துக்கோம். சி போர்டு ஒன்று எட்டுன்னு எடுத்துக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கண்டிப்பாக நாளைக்கு ஆட்டத்தில் ஒம்பது நாலு இறங்கலாம் இறங்கலாம் ரொம்ப ரொம்ப வாய்ப்பு இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
அப்பா ஒன்று.
தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று எட்நூற்றி தொண்ணூறு மூணு நம்பர் விளையாடுங்களா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
அப்பா இதை போட்டுக்கவா.
நூற்றி இருபது எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு மூணு நம்பர் விளையாடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள் நாலு நம்பர் விளையாடுங்களா பாருங்கள்.
அப்பா நீ குமார் கோயிலுக்கு போவோம்.
எழுபத் சாரி நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். எழுபத்தி ஆறு எழுபத்தி நாலு பதினாலு எண்பத்தி நாலு எழுபத்தி ஒம்பது இருபத்தி ஒம்பது நாலு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசி ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். ரொம்ப கொண்டு வரல, நாலே செட்டு தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். எண்பத்தி எட்டு இருபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி பாருங்கள். எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
பாட்சில் பாருங்கள், ரெண்டே செட்டு தான் நம்ம எடுத்துருக்குறோம். எழுநூற்றி அறுபத்தி ஏழு பாட்ச், எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பாட்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப நம்பர் கொண்டு வரல, கம்மியான நம்பரசத்தை நம்ம கொண்டு வந்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட்டை பார்க்குந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் நோட்டீஸில் உங்கள் போகிறது உங்களுக்கு வரும். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனல் வந்து சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து வாட்ச் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.